அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, orathanadu என்று சொன்னாலே வீரமான மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதி என்று சொல்வார்கள். தமிழக அரசியல் களத்திலே தொன்று தொட்டு தமிழக அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சில சட்டப்பேரவை தொகுதியில orathanadu சட்டப்பேரவை தொகுதியும் கூட தீர்மானிக்கக்கூடிய தொகுதி. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு தமிழகத்தினுடைய 114வது தொகுதியாக thanjavur மாவட்டத்தினுடைய orathanadu சட்டப்பேரவை தொகுதிக்கு வந்து உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, பண்டைய காலத்திலே முத்தம்மாள்புரம் என்று அழைப்பார்கள். orathanadu என்று இப்ப நாம சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம் வழக்கு மொழியில. இதற்கு முன்பு முத்தம்மாள்புரம் என்பார். அதுல குறிப்பாக எதற்கு முத்தம்மாள்புரம் என்கின்ற பேர் வந்துச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய சத்திரம் முத்தம்மாள் சத்திரம். மராட்டிய மன்னன் வீர சிவாஜி அவருடைய வழித்தோன்றலாக வந்த சரபோஜி மன்னன் இங்கிருந்து யாரெல்லாம் ராமேஸ்வரத்தை நோக்கி போறாங்களோ, நாங்க பாருங்க ராமேஸ்வரத்திலிருந்து உங்களை நோக்கி வருகின்றோம். ராமேஸ்வரத்திலிருந்து அந்த காலத்துல இங்க இருக்கக்கூடிய மக்கள் இங்கிருந்து ராமேஸ்வரத்துக்கு போவாங்க. அப்ப இந்த பகுதியை ஆண்ட மராட்டிய மன்னன் சரபோஜி மன்னன் இங்கிருந்து 20 சத்திரங்களை கட்டுறார். யாராவது நடந்து ராமேஸ்வர கோயில்ல அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசிக்க சென்றால் அங்காங்கே தங்கி ஓய்வெடுப்பதற்கு சத்திரங்கள் கட்டப்பட்டது. அதிலே முக்கியமான சத்திரம் என்பது இந்த ஊரில் இருக்கக்கூடிய முத்தம்மாள் சத்திரம். அப்படிப்பட்ட சனாதன தர்மத்தை, இந்து தர்மத்தை வளர்க்க, குறிப்பாக இந்த பகுதியிலே இறை நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களை போற்றி பாதுகாக்க அப்போதிருந்த மன்னர்கள் அனைவருமே ஒரத்த நாட்டிலிருந்து தமிழகம் முழுவதுமே, இந்தியா முழுவதுமே பாடுபட்டார். அப்படிப்பட்ட சரித்திர புகழ்மிக்க ஒரத்த நாடுக்கு வந்ததிலே மகிழ்ச்சி மட்டுமல்ல, பெருமையும் அடைகின்றோம். சமீபத்தில் நான் பார்த்தேங்க, ஒரு துயரமான செய்தியை பேப்பர்ல பார்த்தோம், டிவியில பார்த்தோம். இந்த orathanadu பகுதியில் இருக்கக்கூடிய வடச்சேரி சாலை இந்த பக்கத்துல இருக்குதுங்க, தாண்டி தான் வந்தோம். அங்க மைய பகுதியிலே ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு. அந்த கடையை எடுக்க வேண்டும் என்று இந்த பகுதியினுடைய மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டு தலைவிகள், நீங்கெல்லாம் போய் போராட்டம் பண்றீங்க அந்த டாஸ்மாக் கடை எடுக்க வேண்டும் என்று. தமிழகத்தில் முதன் முதலாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காட்சியை பார்த்தோம். யாரெல்லாம் டாஸ்மாக்கை எடுக்க வேண்டும் என்று போராடினார்களோ அவர்களை இந்த பகுதியினுடைய காவல்துறை கைது செய்தார். எதற்காக நான் அதை சொல்றேன்னாங்க, நான் கொங்கு பகுதியில கோயம்புத்தூர் பக்கத்துல கரூர்காரன். எங்க ஊர்ல எப்பொழுதுமே சொல்லுவாங்க orathanadu ஊர் கட்டுப்பாடு என்று சொல்லுவார். அந்த காலத்துல orathanadu பகுதியில யாராவது கள்ளச்சாராயம் காய்ச்சினா மக்களே பிடிச்சுக்கிட்டு வந்து ஊர் முன்னாடி நிறுத்தி அவர்களுக்கான தண்டனை ஒரத்த நாட்டு பகுதியிலே ஊர் மக்கள் கொடுப்பார். அது orathanadu ஊர் கட்டுப்பாடு என்று சொல்வார். 100 ஆண்டுகளுக்கு முன்பு, 150 ஆண்டுகளுக்கு முன்பு, சுதந்திர காலகட்டத்தில் கூட அப்படிப்பட்ட பெருமை கொங்கு நாட்டு பகுதியிலே orathanadu கட்டுப்பாடு என்று சொன்னால் யார் தவறு செய்கின்றார்களோ ஒரத்த நாட்டு மக்களே பிடிச்சிட்டு வந்து ஊர்ல நிக்க வச்சு தண்டனை கொடுப்பாங்க. ஆனா கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது என்று போராடிய ஊர்ல இன்னைக்கு டாஸ்மார்க் மைய பகுதியில இருக்கக்கூடாது என்று போராடி அவர்களை கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது சகோதர சகோதரிகளே. அது ஒரத்த நாட்டினுடைய பெருமையை சீர்குலைக்கின்ற முயற்சி. என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் காவல்துறை நண்பர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு, 5500 டாஸ்மார்க் கடை, காவிரியில தண்ணி வருதோ இல்லையோ டாஸ்மாக்ல தண்ணி எப்போ இருக்கு? தீபாவளிக்கும் தீபாவளிக்கு முந்தைய நாள் 2 நாட்கள் மட்டுமே டாஸ்மார்க்கினுடைய வியாபாரம் 467 கோடி ரூபாய். மறுபடியும் சொல்ற பாருங்க, தீபாவளிக்கும் தீபாவளிக்கு முன்னாடி நாள் 2 நாட்கள் மட்டுமே டாஸ்மாக்ல விற்கப்பட்ட சாராயத்தினுடைய மொத்த வருமானம் 467 கோடி ரூபாய். இந்திய சரித்திரத்துல எந்த ஒரு மாநிலத்திலும் துணை கண்ட வரலாற்றுல 2 நாட்கள்ல 467 கோடி ரூபாய்க்கு சாராயம் வித்ததாக நாம் பார்த்ததில்லை, படித்ததில்லை, கேட்டதில்லை. அப்படி இருக்கும் பொழுது மக்கள் எத்தனை நாளைக்கு பொறுப்பார்? அவர்களாகவே கையில் எடுத்து அங்க போய் அந்த கடையை வேண்டாம், பக்கத்துல வங்கி இருக்குது, நிறைய கடைகள் இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, பொதுமக்கள் நடக்கக்கூடிய பாதையில எதுக்கையா டாஸ்மார்க் என்று கேட்டதற்கு கைது செய்திருக்கின்றார். அது மட்டுமில்ல, சமீபத்துல ஆகஸ்ட் மாதத்துல நம்முடைய பத்திரிகை ஒரு செய்தி பார்த்தாங்க. orathanadu பகுதியில வாய்க்கால்ல தண்ணீர் வராதனால் நடவு செய்யப்பட்ட குறுவை நெற்பயிர்களை பாதுகாக்க மக்கள் குடத்துல தண்ணியை புடிச்சிட்டு போய் வயக்காட்டுக்குள்ள ஊத்துன காட்சியை நம்ம பார்த்தோம். யாரெல்லாம் காவிரி கரையில இல்லையோ, நாங்க எங்களுக்கெல்லாம் என்ன யோசிப்போம்னா, ஓ காவிரி எங்கெல்லாம் போதோ தண்ணி வற்றாம இருக்கும், 13 அடியிலேயே தண்ணி வந்துரும், அடிவைப்புல இந்த ஊருக்காரங்கள அடிவைப்புல தண்ணி வருது, நாமெல்லாம் 900 அடி போர் போட்டா கூட தண்ணி வரமாட்டேது. ஆனா இன்னைக்கு ஒரத்த நாட்டுல குறுவை சாகுபடி செய்த நெல் பயிர்களை காப்பாற்றுவதற்கு குடத்துல தண்ணி எடுத்துட்டு போய் வரப்புல ஊத்தக்கூடிய காட்சியை ஆகஸ்ட் மாசத்துல டிவியில பார்த்த அந்த orathanadu பகுதி. எனக்கு தெரியும், அந்த கூட்டத்தில் நிறைய திமுக நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க மனதை புண்படுத்தி நான் பேச விரும்பலை. ஒரத்தநாடை பொறுத்தவரை நிறைய திமுக இங்க இருந்திருக்கிறார், அவங்க மனதை புண்படுத்தல. நம்முடைய கோபம் என்பது திமுக ஆட்சியாளர்கள் மீது, அந்த குடும்பத்தின் மீது. ஒரே குடும்பம் தமிழகத்தினுடைய சொத்தை சூறையாடுவது, அதன் மேல நமக்கு கோபம். பொய்யான ஆட்சியை செய்துவிட்டு திராவிட மாடல் என்று சொல்கின்றார்கள், அதன் மீது கோபமோ தவிர இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த திமுக நண்பர்கள் மீதும் கோபம் இல்லை. அவங்களையும் நிறைய பேர் தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார், அதைத்தான் நாங்களும் நினைக்கின்றோம். ஆனால் இன்னைக்கு ஒரத்த நாட்டுல வயல் வரப்புல குடத்துல தண்ணி எடுத்துட்டு போய் குறுவை பயிரை காப்பாற்றுவதற்கு தண்ணியை ஊத்துற நிலைமை ஏன் வந்துச்சுன்னு நீங்க கேளு. உங்களுக்கு தெரியும், காவிரியில எப்பொழுதுமே இந்த பகுதியில தண்ணி வத்தாம வரும். பெருநாட்டு படையில 1000 ஆண்டுகளுக்கு முன்பு செய்யுள் எழுதியிருக்கிறாங்க. சாலி நெல்லின் சிறைக்கோள் வேலி 1000 விலை உண்டாக்க காவிரி புறக்கும் நாடு கிழவானே. என்ன அர்த்தம்னாங்க, இந்த பகுதியினுடைய தஞ்சை பகுதியினுடைய மண்ணினுடைய தன்மைக்கு காவிரி தண்ணீரினுடைய வளமைக்கு இந்த பகுதியில ஒரு ஏக்கர்ல 4.2 மெட்ரிக் டன் நெல் இந்த பகுதியிலே சாகுபடி செய்ய முடியும் என்று 1000 ஆண்டுகளுக்கு முன்பு குறிப்பிட்டிருக்கிறார்கள். 4.2 மெட்ரிக் டன். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பகுதியில, தஞ்சை பகுதியில நாம் சாகுபடி செய்வதே ஒரு ஏக்கருக்கு 1.5லிருந்து 2 மெட்ரிக் டன் மட்டும்தான் சாகுபடி செய்கின்றோம். கிட்டத்தட்ட பாதி தான். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு நெல் இங்க சாகுபடி பண்ணமோ இன்னைக்கு பாதி தாங்க. அதிலும் இங்கே 3 போகம் நெல் போடுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நெல் நாத்து நட்டதிலிருந்து 105வது நாட்கள்ல கதிர் அறுத்துருவீங்க. ஆனா கடந்த 2 வருடங்களாக, குறிப்பாக இந்த வருடம் பிரச்சனையை பாருங்க, காவிரியில தண்ணி இல்லை. ஏன் நடந்தது என்கின்ற கேள்வி ஒரத்த நாட்டிலே பொதுமக்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, விவசாய பெருமக்களுக்கு சொல்வது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை என்று நான் நினைக்கின்றேன். 1924 காவிரிக்காக ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் இருந்தார்கள். 50 ஆண்டு கால ஒப்பந்தம். 50 ஆண்டு 1974 முடிவுக்கு வந்துச்சு. அன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். கர்நாடகாவோடு மறுபடியும் அந்த ஒப்பந்தத்தை நீடிக்க வேண்டும். ஆனா தமிழக அரசு கர்நாடக அரசோட அந்த ஒப்பந்தத்தை நீடிக்கலீங்க ஐயா. ஏன் நீடிக்கல? 1972 புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. கருணாநிதி ஐயாவுக்கு தெரியும், எப்ப வேண்டுமானாலும் அவருடைய ஆட்சி கலைக்கப்படும் என்று தெரியும். காங்கிரஸை பகைத்துக் கொள்வதற்கு அவர் தயாராக இல்லை. கர்நாடகா காங்கிரஸையும் பகைத்துக் கொள்வதற்கு தயாராக இல்லை. இந்திரா காந்தி அம்மையார் அவர்களையும் பகைத்துக் கொள்வதற்கு தயாராக இல்லை. தன்னுடைய சொந்த விருப்பத்திற்காக மாநிலத்தினுடைய உரிமையை விட்டுக் கொடுத்து 1974 புதுப்பிக்கப்பட வேண்டிய ஒப்பந்தத்தை புதுப்பிக்காதனால காவிரிக்காரன் 4 அணையை கட்டினான். சொர்ணாவதியில கட்டினா, ஹேமாவதியில கட்டினா, கபடியில கட்டினா, ஹாரங்கியில கட்டினா. 4 அணைகளை 1974க்கு பிறகு தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாமல் 4 அணைகள் கட்டப்பட்டது. தண்ணி குறைய ஆரம்பிச்சது. 4.2 மெட்ரிக் டன் திரும்ப நாட்டுப்படை சொல்லுது. அணை கட்டினா. அதற்கு பிறகு 2007 காங்கிரசும் திமுகவும் ஆட்சியில் இருந்த பொழுது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறான். காவிரி நதிநீர் பங்கீடு எந்த அளவுக்கு தமிழகத்திற்கும் கர்நாடகாவுக்கும் இருக்க வேண்டும் என்று. அதை ஒரு கெசட் நோட்டிபிகேஷன்ல காங்கிரசும் திமுக அரசும் ஒரு கெசட் நோட்டிபிகேஷன்ல போட முடியலைங்க ஐயா. அரசாணை வெளியிட முடியவில்லை. அந்த நேரத்தில் காங்கிரசினுடைய ஆட்சியில 12 திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் மேல இருக்கிறாங்க. 12 பேர் அந்த கூட்டணி ஆட்சி. அப்படி இருந்தும் கூட ஒரு அரசாணையை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. 2018 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதன் முதலாக அந்த அரசாணையை காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம் என்பதை 150 ஆண்டுகளுக்கு பின்பு அமைத்து காவிரி தண்ணீர் தமிழகத்திற்கும் கர்நாடகாவுக்கும் எந்த அளவுக்கு பங்கீடு செய்ய வேண்டும் என்பதை அந்த நதிநீர் மேலாண்மை ஆணையம் கவனிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சொட்டு தண்ணீர் குறையாம 2018 2022 வரை தண்ணி வந்துச்சுங்க ஐயா. என்ன கர்நாடகாவில் காங்கிரஸ்கார ஆட்சிக்கு வந்தாலும் முதல்ல சொன்னது மேகதாத்துவலை அணையை கட்டுவோம். இதற்கு முன்னாடியே 4 இடத்துல கட்டியாச்சு.
சொர்ணாவதியில கட்டியாச்சு, கபினி ஹேமாவதி, ஹாரங்கில கட்டியாச்சு. இப்ப ஐந்தாவதாக மேகதாத்துவுல கட்டுவோம் என்று. அதற்கு உங்களுக்கு தெரியும், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி thanjavur இலே ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்து மத்திய அரசுக்கு முறையிட்டு, அதன் பிறகு மத்திய அரசு எந்த காரணத்திற்கும் கூட கர்நாடக அரசு மேகதாத்துவிலே அணை கட்ட முடியாது என்கின்றதை பாராளுமன்றத்திலே சொல் தமிழகத்திற்கு ஒரு விமோசனத்தை பாரதிய ஜனதா கட்சி பெற்றுக் கொடுத்தது. காங்கிரஸ்கார ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க மாட்டேன். முதலமைச்சர் இதுவரைக்கும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பத்தி வாயை திறக்கலைங்க ஐயா. கூட்டணி மீட்டிங் எல்லாம் போறாரு, இந்தி கூட்டணி மீட்டிங் எல்லாம் போறாரு, என்னென்னமோ பேசுறாரு. ஆனா தமிழகத்தினுடைய உரிமையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் இதற்கு முன்பு இவருடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1974 விட்டுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு அவருடைய மகன் முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய உரிமையை விட்டுக் கொடுக்கிறார். இதையெல்லாம் உங்களிடம் நேரடியாக சொல்ல வேண்டும், முறையிட வேண்டும். ஏன் நீங்க இன்னைக்கு குடத்துல தண்ணியை பிடிச்சு வரப்புல ஊத்தும் அளவுக்கு உங்களுடைய நிலைமை ஏன் மோசமாக இருக்கிறது என்பதை நேரடியாக உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது இந்த யாத்திரையினுடைய மிக மிக முக்கியமான நோக்கம். பக்கத்துல மயிலாடுதுறையில திமுகவினுடைய துணை செயலாளர் எம் ஞானவேலன் அவர் சொல்றார், வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. மக்களை ஏமாத்தணும்னா காங்கிரஸ் திட்டுற மாதிரி திட்டணும், லோக்சபா எலெக்ஷன் வரைக்கும் அப்படியே வண்டியை ஓட்டிடணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களும் காங்கிரஸ் இருக்கக்கூடிய தலைவர்களும் கூட்டு கொள்ளையாக தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக, டெல்டா பகுதியினுடைய உரிமையை விட்டுக் கொடுப்பதற்காக நாடகம் நடித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளை, மறுபடியும் காவிரியினுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். டெல்டா பகுதி இது போன்ற பிரச்சனைகளை மாட்டக்கூடாது என்றால் ஒரு அன்பு தம்பியாக உங்களுக்கு அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றேன். 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த பாராளுமன்ற உறுப்பினராக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய வேட்பாளரை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறாங்க ஐயா. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் டெல்டாக்காரன் சொல்றார். இந்த பகுதியிலே நான் பிறந்திருக்கின்றேன், தந்தையார் பிறந்திருக்கிறாங்க, அதனால் நான் டெல்டாக்காரன். ஐயா, என்னை பொறுத்தவரை டெல்டாக்காரன் என்று சொல்வதற்கு டெல்டாவிலே பிறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க ஐயா. டெல்டா பகுதியிலே உழைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு யார் துணை இருக்கின்றார்களோ அவன் டெல்டாக்காரன். இந்த விவசாயிகளை விட்டுக் கொடுக்காமல் யார் கூட நிற்கிறாங்களோ அவங்க டெல்டாக்காரன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியால உண்மையான டெல்டாக்காரர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் உண்மையான டெல்டாக்காரர். எப்படின்னு கேளுங்க. திமுக ஆட்சியில் இருந்த பொழுது 2010 இந்த பகுதியில மீத்தேன் எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்தார். 2011 தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனியார் நிறுவனத்தோடு ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போடுறார். The great eastern corporation என்கிற நிறுவனத்தோடு மீத்தேன் எடுக்க வேண்டும் என்று. இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் நீங்கள் போர்க்கொடி தூக்கிய பிறகு திமுக காரங்க உள்ட அடிச்சு நாங்க மீத்தேன் எடுக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு மே 29ஆம் தேதி நீங்க பார்த்திருப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு இந்த பகுதியில நிலக்கரி எடுப்பதற்காக ஒரு ஒப்பந்தம் வந்துச்சு.
thanjavur உட்பட 8 மாவட்டத்தில் நிலக்கரி எடுப்பதற்காக மத்திய அரசு அந்த ஒப்பந்தம் வந்த பொழுது நீங்கள் எல்லோரும் முறையிட்டீர்கள், எந்த காரணத்திற்கும் கூட இந்த பகுதியிலே நிலக்கரி எடுக்கக்கூடாது என்று. நீங்கள் சொன்னவுடன் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் என்னோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் கருப்பு முருகானந்த் அவங்க நின்றுருக்கிறாங்க, மாவட்ட தலைவர் நின்றிருக்கிறாங்க. நேரடியா சென்னைக்கு வந்து என்னை பார்த்தாங்க. அண்ணா, இந்த பகுதியில் நிலக்கரி கை வச்சோம்னா பிரச்சனையே போயிருங்கன்னா விவசாயம் பண்ண முடியாது. உடனடியாக ஒரு விமானத்தை பிடித்து நான் பெங்களூருக்கு போனேங்க ஐயா. ஏன்னா இந்த அமைச்சர் யாருன்னா பிரகலாத் ஜோஷி, கர்நாடகாக்கார். நேரடியாக இல்லத்திற்கு போய் ஒரு மனுவை கொடுத்து சொன்னேன், ஐயா எந்த காரணத்திற்கும் கூட இந்த திட்டம் டெல்டா பகுதி கொண்டு வரக்கூடாது. திமுகவினுடைய ஆட்சி காலத்துல 2013 இதற்காக வரைவு திட்டம் போட்டிருந்தாலும் கூட நம்முடைய ஆட்சியில, உங்க ஊர் தானங்கண்ணா கவுன்சிலரா இருக்கிறீங்க நீங்க, வடச்சேரி, நம்முடைய ஆட்சியில இது போல் தவறை செய்யக்கூடாது என்று சொன்னவுடன் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் சகோதர சகோதரிகளே. 24 மணி நேரத்திலே மத்திய அரசுடைய அரசாணையை திரும்ப மத்திய அரசு பெற்றது. இப்ப நீங்க சொல்லுங்க, டெல்டாக்காரன் யார்? டெல்டாக்காரன் யாருன்னா இந்த பகுதிக்காக நிற்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் உண்மையான டெல்டாக்காரன். அடுத்து பாருங்க, நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 2014 நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு குவிண்டாலுக்கு 1310 ரூபாய் இருந்துச்சு. நீங்கள் அனைவருமே சொன்னீங்க, இந்த ரேட்டுக்கு நெல்லு கஷ்டங்க, நெல்லு விலை ஏற்ற வேண்டும் என்று. கடந்த 9 ஆண்டுகள்ல நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை மட்டுமே நம்முடைய அரசு 67% உயர்த்தி இருக்கின்றோம். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு குவிண்டால் 100 கிலோ 1310 ரூபாய் இருந்ததுங்க. இன்னைக்கு 2183 ரூபாய்க்கு நாம ஒரு நெல்லினுடைய குறைந்தபட்ச விலை ஒரு குவிண்டாலுக்கு குறைத்திருக்கின்றோம். இது எல்லாமே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பாக விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதாக உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு 46 லட்சம் விவசாயிகள், orathanadu பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் உட்பட வங்கி கணக்குக்கு 6000 ரூபாய் PM Kisan Samman Nidhi வங்கி கணக்குக்கு நேரடியாக வருதுங்க ஐயா. 15 தவணை இதுவரை கொடுத்தாகிவிட்டது. ஏன்னா விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய முயற்சி. கிசான் கடன் அட்டை உங்களுக்கு தெரியும், KCC அட்டை. தமிழகத்தில் மட்டுமே 18 லட்சம் விவசாய மக்கள்கிட்ட அந்த கிசான் அட்டை இருக்கு. 48,000 கோடி ரூபாய் கிசான் அட்டை மூலமாக கடன் கொடுத்திருக்கின்றோம். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு 2022 முடியும் வரை 48,000 கோடி மத்திய அரசு பணம் கொடுத்திருக்கு. நீர்ப்பாசன மேம்பாட்டிற்கு 2,961 கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம். காவிரி நதியின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய நிதி தமிழகத்திற்கு 264 கோடி. இந்த மாதிரி நான் படிச்சுக்கிட்டே போவோங்க ஐயா. தமிழகத்துல உங்களுக்கு தெரியும், 45 கிலோ யூரியா மூட்டை கடைக்கு போய் வாங்கினா 250 ரூபாய். ஆனா எத்தனை விவசாய பெருமக்களுக்கு தெரியும், 45 கிலோ யூரியா மூட்டை மத்திய அரசு இறக்குமதி செய்யும் பொழுது அதனுடைய விலை 3000 ரூபாய். 3000. ஒரு யூரியா மூட்டைக்கு 2750 ரூபாய் மானியம் கொடுத்து விவசாய பெருமக்களுக்கு 250 ரூபாய்க்கு அந்த யூரியா மூட்டை வருதுங்க ஐயா. அதற்காக மத்திய அரசு தமிழகத்தில் மட்டுமே இந்த யூரியா மூலமாக பயன்பெற்ற விவசாயிகள் 27,35,187 பேர் இருக்கிறாங்க ஐயா.
அப்ப ஒரு ஹெக்டேர் நிலத்திற்கு 2.47 ஏக்கர் நிலத்திற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யூரியா மானியம் மட்டுமே 8,900 ரூபாய் யூரியா மானியமாக வந்துருது. 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்துருது. இதெல்லாம் விவசாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் உட்பட உங்களுக்கு துணை இருக்கிறாங்க. அதனாலதான் நான் சொல்லும் பொழுது தைரியமாக சொன்னேன், ஐயா டெல்டாக்காரனாக இருப்பதற்கு டெல்டா பகுதியிலே பிறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களா புண்ணியம் செஞ்சவங்க, காவிரி நதிக்கரையை ஒட்டி பிறந்திருக்கிறேன். ஆனா டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும் கூட அவர்கள் டெல்டாக்காரர். ஆனா இன்னைக்கு நம்முடைய எம்பி அண்ணன் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்கள் இருக்கிறார். பழனிமாணிக்கம் அவர்கள் பல ஆண்டுகளாக பல முறையாக இங்க எம்பியா இருக்கிறார். ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், அண்ணன் அவர்கள் டெல்டா பகுதியில் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக இத்தனை ஆண்டு ஆட்சியிலிருந்து, இதற்கு முன்பு 9 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில நிதித்துறை இணையமைச்சராக இருந்து இன்னைக்கு எம்பியா இருந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். நீங்க பாருங்க, இங்க நிறைய ஸ்கூல் பசங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஓகே, உங்க அட்டண்டன்ஸ் எவ்வளவு கீழே வந்தா பரீட்சை எழுத விட மாட்டாங்க சொல்லுங்க தம்பி. அவன் மிஸ் வந்து இது கீழே வந்தா பரீட்சை எழுத விட மாட்டாங்க, எவ்வளவு சொல்லுங்க? 70, 80, 90. நம்ம ஸ்கூல் புள்ள ஸ்கூலுக்கு போனாவே 80% கீழே அட்டண்டன்ஸ் கம்மியானா பரீட்சை எழுத விட மாட்டோம். உங்க எம்பி பாராளுமன்றத்தில் இதுவரை உங்க எம்பியினுடைய அட்டண்டன்ஸ் என்பது 48% பாருங்க. அப்ப எங்க போறாரு அவர்? பாராளுமன்றத்திற்கு போறதை விட அந்த எம்பிக்கு முக்கியமா வேற ஏதாச்சும் வேலை இருக்குதுங்களா? இந்திய எம்பிக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய 543 எம்பிக்களுடைய சராசரி அட்டண்டன்ஸ் என்பது 79%. 79% இந்திய எம்பிக்களுடைய சராசரி அட்டண்டன்ஸ். ஆனால் அண்ணன் பழனிமாணிக்கம் அவருடைய அட்டண்டன்ஸ் என்பது 48 விழுக்காடு, 48%. இதே பழனிமாணிக்கம் ஒரு ஸ்கூல்ல படிச்சாங்கன்னா பரீட்சை எழுத விட மாட்டாங்க. அதே போல 2024 பரீட்சையில நீங்கள் தோற்கடிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிற சகோதர சகோதரி. தொகுதிக்காக எதுவும் செய்யல, பாராளுமன்ற பக்கமும் போல. அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களும் தஞ்சை மாவட்ட தலைவர் அண்ணன் சதீசன் எல்லாம் சென்னைக்கு இதே மாதிரி வந்தாங்க. அவங்க 2 கோரிக்கை வச்சாங்க, அண்ணன் நம்ம thanjavur க்கு விமானத்தை இயக்க வேண்டும் என்று. சேலத்திலிருந்து நம்முடைய டீம் வந்தாங்கன்னா சேலத்துக்கு விமானத்தை இயக்கணும். அந்த உடான் ஸ்கீம்ல மோடி ஐயா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. thanjavur காரங்களை திருச்சி போக வேண்டியதா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க விமான சேவையை கொண்டு வந்தால் மட்டும்தான் பொருளாதாரம் உயரும். இப்படிப்பட்ட இயல் இசை நாடகத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய தஞ்சைக்கு நேரடி விமான சேவை இல்லை என்று சொன்னார். அதை திரும்ப மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அவங்ககிட்ட பேசணும். அதே நேரத்தில் இணையமைச்சர் வி.கே. சிங் அவர்கள் திருச்சிக்கு வந்தாங்க, விமான சேவையினுடைய இணை அமைச்சர். அவங்கள பார்த்து, ஐயா எங்களுக்காக ஒரு 2 விமானத்தை இயக்குங்க, அது நல்லா ஓடுதான்னு பாருங்க, அது நல்லா ஓடுச்சுன்னா நிறைய விமானத்தை கொண்டு வாங்க, இப்போதைக்கு சென்னை thanjavur இயக்குங்க, அதன் பிறகு பெங்களூருக்கு இயக்குங்க என்று சொன்னோம். நம்மளுடைய கோரிக்கை ஏற்று உடனடியாக மத்திய அரசு அதை பரிசீலனை செய்து மிக விரைவிலே thanjavur க்கும் சென்னைக்கும் விமான சேவை தொடங்குகிறது. பாருங்க, ஒரு ஏர்போர்ட் இங்க வந்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க, நேற்று சொன்னாங்க, அண்ணே பழனி மாணிக்கம் அவரு தான் கொண்டு வந்தாருன்னு சொல்றாரு அப்படின்னு. ஏங்க பாராளுமன்றத்தில் அட்டண்டன்ஸே 48% ஃபெயில் இல்லைங்களாண்ணே? அட்டண்டன்ஸே 50% கீழே இருக்கு. இவர் காலையிலிருந்து இரவு வரை மோடி அவர்களை திட்டுவதை மட்டுமே முழு நேர வேலையா வச்சிருக்கிறார். இவங்க சொல்லி யாராச்சும் கேட்பாங்களா? ஆட்சியில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. நிலக்கரி வந்துச்சு நிறுத்த சொன்னீங்க, போய் நிறுத்திட்டு வந்தோம். மீத்தேன் வேண்டாம் என்று சொன்னீர்கள், மீத்தேன் வராது. காவிரி வேண்டும் என்று சொன்னீர்கள், உங்களுக்காக போராட்டம் பண்றோம். விமான சேவை வேண்டும் என்று சொன்னீர்கள், உங்களுக்காக விமான சேவையை கொண்டு வரோம். இதுலயும் திமுக இருக்கக்கூடிய அந்த எம்பி ஸ்டிக்கர் ஒட்டுறாருன்னா என்னங்க ஐயா சொல்றது? நீங்களே சொல்லுங்க, நியாயமாது? நியாயமாது? சேலத்திற்கும் சென்னைக்கும் ஒரு விமானம், Thanjavur உக்கும் சென்னைக்கும் 20 சீட்டு விமானம். ஆரம்பத்தில் அதை பார்த்துட்டு பெரிய விமானத்தை கொண்டு வருவாங்க. ஏன்னா எங்களை பொறுத்தவரை தஞ்சை என்பது விமான சேவையில இணைக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. அதனால் சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொந்தங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் பழனி மாணிக்கம் அவருடைய ஒரே சாதனை என்னன்னாங்க, 2016 கேரளாவில் சோலார் ஊழல் ஒரு பெரிய ஊழல் தலை தூக்குச்சு. அதில் சம்பந்தப்பட்ட சரிதா என்கின்ற பெண்மணி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க 2016. எனக்கு 20 கோடி ரூபாய் வருமான வரி ஏய்ப்புன்னு நோட்டீஸ் வந்துச்சு. 2014க்கு முன்பு அப்ப இருக்கக்கூடிய இணையமைச்சர் பழனி மாணிக்கம் அவரை பார்த்தேன். ஐயா, என் மேல கொடுத்திருக்கிற நோட்டீஸை இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் திரும்ப வாங்க வேண்டும் என்று சொன்னேன். அதுக்கு பழனி மாணிக்கம் அவர்கள் என்கிட்ட 1 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டாரு. 25 லட்சம் ரூபாய் நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னு சொல்லி அவங்க பத்திரிகையில பேட்டியில இன்டர்வியூல சொல்றாங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய எம்பி அண்ணன் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்களுடைய லட்சணமா இருக்கு. இந்த நேரம் அவருடைய வேலையை செய்யாம பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக போராடி உங்களுக்காக செய்யக்கூடிய வேலையும் கூட நீங்கள் அவருக்கு அதிகாரம் கொடுத்தும் கூட அதுல ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு அவர் கிளம்பி வர்றாருன்னா இதை விட மோசமாக ஒரு எம்பி இருக்க முடியாது. இன்னைக்கு முதலமைச்சர் பாத்தீங்கன்னா நாம் எல்லாமே விரதம் இருப்போம். ஐயப்ப மலைக்கு போறீங்க, சாமி எல்லாம் இருக்கிறீங்க, 42 நாள் மண்டல விரதம் இருக்கிறீங்க, விரதம் இருக்கிறீங்க. விரதம்னா சங்கல்பம். நான் வந்து அசைவம் சாப்பிட மாட்டேன், காலையில இப்படி இருப்பேன். உங்களுக்கு நீங்களே உங்களுடைய வைராகியத்துக்கு ஒரு பரீட்சை வச்சுக்கிறீங்க. அதே போல நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் சங்கல்பத்தோடு இருக்கார். இன்னைக்கு எத்தனை பொய் நான் சொல்லுவேன் அப்படின்னு காலையில் எந்திரிச்ச உடனே அவர் பிஏட்ட கேட்பாரு, தம்பி நேற்று எத்தனை பொய் சொன்னானே, நேற்று 9, நீ 10 சொன்னீங்கன்னா சரியா இருக்கும். அதுல சொல்லக்கூடிய பொய்யினுடைய முக்கியமான பொய் என்ன கேட்டீங்கன்னா, தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த 511 தேர்தல் வாக்குறுதியை முழுவதுமாக 99% நிறைவேற்றி விட்டோம் என்பது ஒரு பொய். அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்றாங்க. அந்த காலத்துல பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல பாட்டி, உண்மை வீட்டை விட்டு கிளம்புவதற்கு முன்பு பொய் வந்து செருப்பு போட்டுட்டு ஊர் சுத்தி வந்துருமா. திமுக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள், நம்ம உண்மை ஐயா நீங்க 99% வாக்குறுதி நிறைவேற்றல, 511 தேர்தல் வாக்குறுதியில 20 தாங்க ஐயா நிறைவேற்றி இருக்கிறீங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி பொய் வந்து செருப்பு போட்டுட்டு ஊர் சுத்த ஆரம்பித்தது போல 99% வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டேங்கிறார். ஐயா, உங்களுடைய orathanadu சட்டப்பேரவை தொகுதிக்கு மட்டுமே திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நான் படிக்கிறேன் பாருங்க. நிறைவேற்றிருந்தா நீங்க பேசாதீங்க, நிறைவேற்றினா இல்லைன்னு சொல்லுங்க. orathanadu அரசு மருத்துவமனையை நவீனப்படுத்துவோம், இன்னைக்கு தான் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில லைட் ஆஃப் ஆயிருச்சு, கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு, ஐசியூக்கு கரண்ட் சப்ளை போலின்னு ஒரு பெண் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. கண்ண முகநூல்ல நான் பதிவு போட்டு வீடியோவும் போட்டிருக்கேன். கரண்ட் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஐசியூல இங்கேயும் எங்கேயும் ஓடுறாங்க. அந்த பெண் வந்து மூச்சு திணறல இருக்காங்க. அரசு மருத்துவமனையினுடைய அவலம் இது. திருவோணத்திலும் orathanadu சாமிப்பட்டியிலும் கால்நடை மருத்துவமனை துவங்கப்படும். இல்ல. orathanadu சாமிப்பட்டியில் வடச்சேரியில் நெல் கொள்முதல் மையம். ஐயா, நீங்க மையமே அமைக்க வேண்டாம். எங்க விவசாயி கொண்டு வர நெல் மூட்டைக்கு 60 ரூபாய் கமிஷன் வாங்காம இருந்தா போதும் எங்களுக்கு. எல்லா நெல்லையும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நெல்லை வாங்கி ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக 1 கிலோ நெல்லை 34 ரூபாய்க்கு வாங்கி அதை மாநில அரசுக்கு 2 ரூபாய்க்கு நெல் அனுப்பி அதை ரேஷன் கடையில போய் இலவசமா கொடுக்குன்னு மோடி ஐயா சொன்னா இவங்க மஞ்ச பயிர 2 பேர்த்துடைய போட்டோ போட்டு கிளம்பி வந்துடுறாங்க. 2 ரூபா கொடுத்ததுக்கு மஞ்ச பயிர் தான் இருக்கு, அதான் கிடைக்கும். அதனால் திமுக நீங்க நெல் கொள்முதல் நிலையெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்கன்னு தெரியும். ஆனா நெல் இருக்கின்ற நெல் கொள்முதல் நிலையத்திற்கு வரக்கூடிய விவசாயிகள்ட்ட மூட்டைக்கு 60 ரூபாய் லஞ்சம் வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன். thanjavur orathanadu குளிர்பதன கிடங்குகள் அமைப்போம். இல்லை. திருவோணத்தில் ஆவின் பால் பண்ணை அமைப்போம். ஆவின் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை குறைச்சிக்கிட்டு இருக்கேன், நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், ஆவின் பண்ணை அமைப்போம், அதுவும் இல்லை. அதனால் சகோதரர்களே, உங்க ஊருக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல. எல்லா தொகுதியிலும் 113 தொகுதியிலையும் படிச்சுக்கிட்டே வர்ற எங்கேயுமே நிறைவேற்றல. அப்ப முதலமைச்சர் பகல் கனவு காண்கிறாரா? ஏன்னா அவர் கனவு காண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரே சொல்றாரு, திமுக உடன்பிறப்புகள் என்னை தூங்க விட மாட்டீங்கன்னு அவரே சொல்றார். காலையில் நான் எந்திரிச்சாவே நீங்க என்ன பிரச்சனை பண்ணுவீங்க, உங்களால என்ன பிரச்சனை வரும் என்று யோசித்து யோசித்து திமுக உடன்பிறப்புகள்ல யாரும் பண்றது இல்லைங்க, உங்க அமைச்சர்கள் தான் பிரச்சனையே. 11 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கோர்ட்டில் இருக்கு. நிறைய அமைச்சர்கள் இன்னைக்கு போவோமா ஜெயிலுக்கு நாளைக்கு போவோமான்னு திருப்பதி சனாதன தர்மத்தை நம்பாத அமைச்சர்கள்லாம் ஒரு அமைச்சர் திருப்பதிக்கு போறாரு, ஒரு அமைச்சர் பழனிக்கு வர்றாரு. இவங்களை இத்தனை நாளா கோயில் பக்கமே போனதில்லை. புலால் சிறையில பாத்தீங்கன்னா இலாக்கா இல்லாத அமைச்சரா ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. அதனால இந்த 35 பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் முடியும் பொழுது 35ல எத்தனை பேர் அமைச்சரவையில இருப்பார்கள் என்கின்ற அளவுக்கு இன்னைக்கு ஊழல் தலைவிரித்தார்கள். அதனால் சகோதர சகோதரிகளை, எந்த காரணத்திற்கும் கூட 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்த எம்பியும் சரியில்லை, திமுக ஆட்சியும் சரியில்லை, விடியல் ஆட்சி என்று சொல்லி மக்களை கொள்ளையடிப்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காவிரியில தண்ணி வரல, ஆனா கள்ளச்சாராயம் தண்ணியை போல ஓடிட்டு இருக்கு. எந்த காரணத்திற்கும் கூட இந்த ஆட்சி நமக்கு வேண்டாங்க ஐயா. 9 ஆண்டுகளாக உங்களுக்காக பணி செய்யக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் மறுபடியும் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று அன்பு தம்பி அண்ணாமலை உங்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோளை கட்சியின் சார்பாக வைக்கிறேன். ஊழல் இல்லாத ஒரு பேரரசு நாடாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கெல்லாம் வரும்போது ரோட்ல வந்தாங்க 2 பேர், அண்ணே சிங்கப்பூர்ல இருந்து வர்றேன், நான் ஒரத்த நாட்டுக்காரனே. இன்னொரு தம்பி மலேசியால இருந்து அண்ணே ஒரத்த நாட்டுக்காரனே. நான் கேட்டேன், ஏங்க ஒரு பிளைட் டிக்கெட் போட்டு ஒரு பாத யாத்திரை இவ்வளவு தூரம் ஏங்க வர்றீங்க? அதுக்கு அந்த தம்பி சொன்னார், அண்ணே சிங்கப்பூர்ல போய் இந்தியன்னு சொன்னா என்ன மரியாதை தெரியுமானே, அதுக்கு ஒரு 30,000 ரூபாய் டிக்கெட் போட்டு வர்றதுக்கு என்னென்ன பிரச்சனை, 30,000 ரூபாய் செலவு பண்ணி வந்தேன். இங்க ஆரம்பத்துல இதுக்கு நாங்க ஐயா இந்தியாவுடைய மரியாதையும் புகழும் உயர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு உரத்த நாட்டில் இருக்கக்கூடிய உங்க பசங்க எங்க போய் இந்தியா என்று சொன்னாலும் கூட உலக நாடுகள் தலை வணங்கி பார்க்கிறது. ஏன்னா இந்த பகுதி சாதாரண பகுதி இல்லைங்க ஐயா. சோழ பேரரசு நடந்த மண்ணு. 1500 ஆண்டுகள் கிழக்காசியாவுடைய வரைபடத்தை தீர்மானித்த மக்கள் நீங்க இங்க தீர்மானிச்சு. சோழ பேரரசு குறிப்பாக ராஜேந்திர சோழனுக்கு கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்னு சொல்லுவாங்க. கடாரம் என்பது மலேசியால இருக்கிற பகுதி, அங்கேயும் போய் பிடிச்சாரு, கங்கையை பிடிச்சார். இந்த மண், இந்த பகுதி உங்களுடைய பகுதி. கிழக்காசியாவுடைய வரைபடத்தை 1500 ஆண்டுகள் நீங்கள் தீர்மானித்தீர்கள். அப்படிப்பட்ட மண்ணுல பிறந்த நம்முடைய குழந்தைகள் இன்னைக்கு மலேசியாவுக்கு சிங்கப்பூருக்கு போறது ஒரு விதத்துல சந்தோஷமாக இருந்தாலும் கூட உள்ளூரிலே வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கின்றோம். இங்கே வேலை வாய்ப்புகள் வரணும், இங்கே தொழிற்சாலைகள் வர வேண்டும். விவசாயத்தை சார்ந்த பெரிய பெரிய தொழிற்சாலைகள் orathanadu உட்பட தஞ்சை மாவட்டத்திற்கு வரும் பொழுது நம்முடைய குழந்தைகள் அப்பா அம்மாவோடு இங்க இருப்பாங்க, உள்ளூர்ல இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் உள்ளூர்ல இருந்து அது ஒரு ராஜ மரியாதை தானே. அதனால் வெளியே கடுமையாக உழைக்கக்கூடிய orathanadu பகுதியை சார்ந்த எல்லா இளைஞர்களுக்கும் தலை வணங்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வரும் பொழுது மறுபடியும் நீங்கள் சொந்த மண்ணுக்கு வரும் அளவுக்கு நம்முடைய திட்டங்கள் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி இந்த அற்புதமான வரவேற்பு அளித்து orathanadu பார்த்தீங்கன்னா அது சரித்திர வரவேற்பு. பாருங்க எவ்வளவு மக்கள் நிற்கிறாங்க பாருங்க. இதெல்லாமே நமக்கு தெரியும். திராவிட கட்சிகளுடைய கோட்டை, திராவிட கட்சிகள் ஆரம்பமான பகுதி இது. திராவிடத்திற்காக நீங்கள்லாம் நின்னவங்க நிறைய பேர் கூட இருக்காங்க. நீங்க எனக்கு மாலை போடும் பொழுது, வாழ்த்து சொல்லும் பொழுது உங்க கரவேட்டியை பார்ப்பேன், எந்த கட்சி நீங்க பார்ப்பேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்தார்களோ மாற்று கட்சி நண்பர்கள் அதே அளவுக்கு வரவேற்பு கொடுத்து தைரியமா ரோட்டுக்கு வந்து மாலை போட்டு ஷால் போட்டு கூட்டிட்டு வந்தாங்க. அப்படின்னா உங்க மனசுல என்ன இருக்குன்னா அரசியல் மாற்றம் வேண்டும் இருக்கு. எதற்காக அந்த இயக்கங்கள் தன்னை ஆரம்பித்தார்களோ அந்த வழியிலிருந்து தவறு எங்கேயோ போயிட்டாங்க அப்படிங்கறத orathanadu மக்கள் நீங்க உணர்றீங்க. அதனால இந்த அற்புதமான சரித்திர வரவேற்பு கொடுத்த orathanadu இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளையும் இந்த நேரத்திலே வணங்கி வாழ்த்தி கட்சியின் நன்றிகளை தெரிவித்து மிக கடுமையாக இங்கே உழைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை பாராட்டி அற்புதமான ஒரு பாத யாத்திரை இந்த பகுதியிலே பொதுமக்களை எல்லாம் அழைத்து பொதுமக்களை பங்கு சேர செய்திருக்கின்றீர்கள். உங்களுடைய உழைப்புக்கு நிச்சயமாக ஊதியம் இருக்கும் என்று சொல்லி இந்த அற்புதமான பாத யாத்திரைக்கு முக்கிய பொறுப்பாளராக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அண்ணன் ஜெய் சதீஷ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாநில பொதுச் செயலாளர் டெல்டா பகுதியினுடைய கருப்பு வைரமாக இருக்கக்கூடிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மாவட்ட பார்வையாளர் அண்ணன் முரளி கணேஷ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாநில செயற்குழு உறுப்பினர் கர்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர் துரைமுருகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாவட்ட பொதுச் செயலாளர் துரை அவர்கள், மாவட்ட செயலாளர் புண்ணியமூர்த்தி அவர்கள், ஓபிசி அணியினுடைய மாநில செயலாளர் கதிரவன் அவர்கள், thanjavur தெற்கு ஒன்றிய தலைவர் குளிச்சப்பட்டு கண்ணதாசன் அவர்கள், orathanadu வடக்கு ஒன்றிய தலைவர் சுப்பு ரவிச்சந்திரன் அவர்கள், orathanadu தெற்கு ஒன்றிய தலைவர் முருகானந்தம் அவர்கள், orathanadu மத்திய ஒன்றிய தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்கள், திருவோணம் வடக்கு ஒன்றிய தலைவர் ராமச்சந்திர துரை அவர்கள், இளைஞர் அணியினுடைய தலைவர் அன்பு தம்பி அருண் அவர்கள், நம்முடைய வடச்சேரி பகுதியினுடைய கவுன்சிலராக இருந்து அந்த பகுதிக்கு எந்த காரணத்திற்கும் கூட நிலக்கரி வரக்கூடாது என்பதற்கு ஒரு மிக முக்கிய காரணக்கர்த்தராக இருந்த எங்களுடைய கவுன்சிலர் அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, யாத்திரை பொறுப்பாளர் அண்ணன் நரேந்திரன் அவர்கள், மாநிலத்தினுடைய பொதுச்செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்து, ஐயா, அந்த ஒரத்தநாட்டினுடைய யாத்திரையை நாங்கள் மறக்க மாட்டோம். தமிழ்நாட்டினுடைய ஒரு கிராம பகுதி, வளர்ச்சியிலே பின்தங்கி இருக்கக்கூடிய பகுதி, 70 ஆண்டு காலமாக திராவிட அரசியலே மாட்டிருக்கக்கூடிய பகுதி, இன்னைக்கு உங்களுடைய நம்பிக்கையை ஒரு தேசிய கட்சியின் மீது, நரேந்திர மோடி அவர்கள் மீது வைத்திருக்கின்றீர்கள் என்பதை orathanadu தொகுதி இன்னைக்கு காமிச்சிருச்சுங்க ஐயா. நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கை எப்பொழுதுமே பொய்த்து போவதற்கு நாங்கள் விடமாட்டோம். விவசாய பெருமக்களோடு orathanadu மக்களோடு இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த மாவட்டத்தினுடைய தலைவர் உட்பட எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.